ஒரு கல்லூரி வளாகத்தில் ஒரு கவியரங்கம் நடக்கிறது. கவியரசர் கண்ணதாசன் அந்த கவியரங்கத்தினுடைய தலைமையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். கல்லூரி பிள்ளைகளெல்லாம் கவிதை வாசிக்கிறார்கள். கடைசியில் கண்ணதாசன் அவர்கள் கவிதை படிக்கிறார். கண்ணதாசன் அவர்கள் கவிதை வரிகளை படிக்கிற போது ஒவ்வொரு வரிக்கும் கூட்டத்தினர் கைதட்டுகிறார்கள், ஆரவாரம் செய்கிறார்கள். அந்த கவிதையை வாசித்து முடித்த பிறகு கண்ணதாசன் சொன்னார், எனக்கு முன்னால் கவிதை வாசித்தானே அந்த தம்பி, உங்கள் கல்லூரி மாணவர், அவர் வாசித்த கவிதைக்கு நீங்கள் அதிகமாக கைத்தட்டவில்லை. ஆனால் அந்த கவிதை நான் எழுதியது. ஆனால் நான் படித்து கொண்டிருக்கிற கவிதை அந்த மாணவன் எழுதிய கவிதை. ஆனால் வரிக்க வரி கை தட்டுகிறீர்கள். இதிலிருந்து உலகத்திலிருந்து நான் கற்றது என்னவென்றால், சொல்லுவதை விட சொல்லுகிறவர் யாரென்று பார்ப்பதைத்தான் உலகம் பார்க்கிறது என்பதை நினைத்து பார்க்கிறேன். இன்றைய பிள்ளைஞர் இளைஞர்கள் இதெல்லாம் கற்றுக்கணும். நிறைய வளர்ந்து வருகிற பேச்சாளர்களுக்கு இதெல்லாம் ஒரு பாடம். உழைக்காமல் எந்த உயரத்தையும் நாம் எட்ட முடியாது. தேடினால்தான் உலகம் நம்மை தேடும். தேட மறந்தால் உலகமும் மறந்துவிடும். இன்றைக்கெல்லாம் யார் கதை சொல்கிறாங்க? அன்றைக்கி கூட பையன் கேட்டான், குழந்தை, அம்மா தூக்கம் வரலம்மா, ப்ளீஸ்மா, உனக்கு தான் நிறைய கதை தெரியும், ஒரு கதை சொல்லுமா. நான் வாழ்ந்த கதையை சொல்லவா, வந்த கதையை சொல்லவா, எந்த கதைடா சொல்கிறது, அதெல்லாம் எனக்கு தெரியுமா, சொந்த கதை வேறு ஏதாவது கதை சொல்லுமா. உங்கள் அப்பா லேட்டாக வருவான், ஏன் லேட்டுன்னு கேட்பேன், கதை கதையாக சொல்லுவான். ரெண்டு பேரும் கேட்டுன்னு தூங்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருறான்னு. கதை சொல்கிற காலம் போச்சே சார். ஏ நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாட்டிக்கிட்ட கதை கேட்ட மண்ணையா அந்த மண். இன்றைக்கி கதையெல்லாம் பார்க்குற காலம். மாமியாரை எப்படி கொல்றது, மருமகளுக்கு எப்படி வாழ விடாமல் பண்ணுறது, ரொம்ப மோசமாக போச்சு சீரியல்லாம். நிஜமாக சொல்கிறேன், இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற தாய்மார்களுக்கு மட்டும் ரெண்டு வணக்கம் போடுறேன். ஏன்னா சீரியலை தியாகம் பண்ணிட்டு வர்றது லேசான விஷயம் இல்லையா? உண்மையிலே பெண்களுக்கு நான் என்ன ஆர்வமாக வந்திருக்காங்க.